அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. நாளைக்கு நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு தந்தேரசானது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வருது இல்லையா? இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்தும் அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு 4-5 விதைகள் வந்து சொல்லியிருப்பேன். அதில் ஏதாவது ஒரு விதையாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் வைப்பதன் மூலமாக பணம் காய்க்கும் மரம் நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், தேவைப்படும் போதெல்லாம் பறிச்சுக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும். கையில் பணம் இல்லைன்னு நீங்கள் வருத்தவே படமாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மார்வாடிகள் கையில் தாராளமாக பணம் புரள்வதற்கு காரணம் வந்து அவங்க ஏற்றக்கூடிய ஒரு தீபம். அது தந்தேரஸ் நாளில் அந்த தீபத்தை நம்ம ஏற்றும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றணும். அது என்ன பொருள் என்பது குறித்தும் தனி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர மகா கந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள் 7 நாட்கள் எந்த மாதிரி இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது குறித்தும் தனி பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். அதில் எல்லாமே தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். அவை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு அக்டோபர் மாதத்தின் 17ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 31ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு தேய்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை ஏகாதசி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது. தன்னுடைய மனைவியான, அதாவது மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஏகாதசி திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளாகவும் இருக்குது. நாளைக்கு தான் நமக்கு 31ஆம் தேதியும் வந்து இருக்குது. இன்று மதியம் 2:39 தொடங்கி இந்த ஏகாதசி திதியானது நாளை மதியம் 2:16 வரைக்கும் இருக்குது. இந்த சுக்கிரவார ஏகாதசி நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இனி உங்களுக்கு எப்போதுமே பண கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பூஜை அறையில் வைக்கிற மாதிரி இருக்குங்கும்போது நீங்கள் சுத்தமாக இருந்தால் தான் வந்து வைக்கணும். இல்லை குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்காங்க, கணவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பரிகாரத்தை செஞ்சு கொடுங்க. இதை கொண்டு போய் அவங்க பூஜை அறையில் மட்டும் வச்சிரட்டும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துருங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு காலம் நமக்கு காலையில் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம கல்லுப்பு வந்து போடணும். வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு புதுசாக வாங்கும் பழக்கம் இருக்கிறவங்க அதிலிருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லை ஆல்ரெடி பிரிக்காத பேக்கெட் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. அதாவது ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கினா எப்போவுமே பூஜை அறையில் வச்சுருங்க, அதை வந்து இது போல் நான் உப்பு பரிகாரம் சொல்லும் போதெல்லாம் பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வச்சுருந்திங்கன்னா அதிலிருந்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அதன் பிறகு இந்த கல்லுப்பில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் வந்து நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கும் ரொம்ப உகந்தது, மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்து நமக்கு சிவப்பு நிறம், பச்சை நிறம், நீல நிறம் இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ இவ்வளவே தான். இப்போ அகலில் நம்ம ஆல்ரெடி வந்து கல்லுப்பு வந்து போட்டு வச்சுருப்போம். இப்போ ஏலக்காயும் பேனாவும் கையில் இருக்குது இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கல்லுப்பு உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். ஏன்னா அதுதான் மகாலட்சுமி தாயாருக்குரிய திசை, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பார்த்து உட்காந்துட்டு உங்கள் முன்னாடி கல்லுப்பு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை எடுத்துகிட்டு இந்த ஏலக்காயில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏன் இந்த சிம்பிள் வரைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் இந்த சிம்பிளை தாராளமாக வரையலாம். அதுக்கெல்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இருந்தாலும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது அளவில்லாத பணத்தை தரக்கூடிய 8ங்கிற எண்ணோட தொடர்புடையது. அப்போ 8 சேர்க்கை என்னன்னைக்கெல்லாம் வருதோ அந்த நாள்லலாம் இது யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு தேதியானது 17, இதில் வர 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 8. அதனால தான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை இந்த ஏலக்காயில் வந்து நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஏலக்காயை உங்களுடைய இடதுள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேண்டாம். எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இப்போது நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா கல்லுப்பு, அது மேலே வந்து வச்சுருங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் தென்மேற்கு மூலையில் வச்சுருங்க. அதாவது இப்போ பூஜை அறையில் இந்த ஓரமாக உங்களுடைய இடது கை பக்கம் கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்து வச்சுருங்க.
சவுத் வெஸ்ட் கார்னர் அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ நமக்கு வந்திருக்கிறது தேய்பிறை ஏகாதசி திதி. மறுபடியும் வளர்பிறை ஏகாதசி திதி வரத்துக்கு 15 நாள் வந்து ஆகும். அது வரைக்கும் இது அங்கேயே வந்து இருக்கட்டும். இதன் மூலமாக அதிகப்படியான பணவரவு வந்து நமக்கு அதிகரிக்கும். இப்போ வளர்பிறை ஏகாதசி திதி வரும்போது நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து வீடியோ போடுவேன். அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வாசமெல்லாம் போன இந்த ஏலக்காயை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். இல்லை டீ குடிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா இல்லை டீயில் தட்டி போட்டு கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடலாம். இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்க்கு சுத்தமாக இருக்கும்போது தண்ணீர் திருவி விட்டு அந்த தண்ணீரில் இந்த கல்லுப்பு நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இந்த ஏலக்காயில் வரைஞ்சோம் இல்லையா, இதையே வந்து உங்களுடைய இடது கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு மேலே இந்த ஏலக்காயை வச்சு நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை சொல்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் அளவில்லாத செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.